இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 84:11 நாம் வாசிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், உபாகமம் 1:36 நாம் வாசிக்கின்ற பொழுது, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் நான் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை அவனுக்கு கொடுப்பேன். அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய பிள்ளைகளும் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி வருகின்ற பொழுது ஆண்டவர் நன்மைகளை திரளாய் கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு எதை வாக்கு கொடுத்தாரோ அதை சுதந்திரிக்கும்படியான கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, காலேப் வேறே ஆவியை உடையவனாயும் என்று வேதம் சொல்லுகிறது. காலேப் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தான். கர்த்தரை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி வந்தான். அவர் விருப்பத்தை செய்தான். ஆண்டவர் காலேப்பையும் யோசுவாவையும் கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிக்கும்படியாய் உதவி செய்தார். அவர்கள் அதை பங்கிட்டுக் கொண்டார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நித்தமும் ஆண்டவரை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி வருகிறோமா? அப்படி என்றால் கர்த்தர் இன்றைக்குரிய நன்மைகளை உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி வரக்கூடிய தன்மையினாலே நிரப்பியருளும். எல்லா நன்மைகளையும் விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.